அம்பாளுடைய புருவ மத்தியில் ரோமமில்லாததுதான் உத்தம ஸ்திரீயின் லட்சணம். அவளுக்கு உகந்ததும் பொருத்தமும் அப்படி இருப்பதுதான். ஆனால் கவி கல்பனையில் இது காலை வாரிவிடுகிறதே. புருவத்தை வில்லாக ஓமிக்கிற போது அந்த வில்லுக்கு நடுபாகத்தில் கொஞ்சம் தூரம் விட்டு போய் கேப் விழுகிறதே. ஆனாலும் இப்படி துண்டித்துப் போன வில்லு விழாமல் நிற்கிறது என்றால் அபத்த கல்பனையாகிவிடுமே. இந்த கேப் துண்டிப்பு வில்லுடைய தண்டம் என்ற வளைந்த பகுதியில் இருப்பது மட்டுமில்லை, அந்த தண்டத்தின் இரு கோடிகளையும் சேர்த்து கட்டும் நாண் இருந்தால்தானே வில்லு வில்லாகும். அம்பாளுடைய வண்டு மொழிகளின் ஓட்டமும் பிரகாசமுமே புருவ வில்லுக்கு கருப்பு நாணாகிறது என்றும் ஸ்லோகத்தில் சொல்லப் போகிறார். அந்த நாணும் அம்பாளுடைய நாசாதண்டம் மூக்குத்தண்டு குறுக்கிடும் இடத்தில் துண்டித்துத்தான் இருக்கிறது. ஆனாலும் அதுவும் அருந்து விழவில்லை என்றால் கல்பனை இரட்டிப்பு அபத்தமாக அல்லவா ஆகும். இப்படி ஒரு இடைஞ்சலை கொண்டு வந்து அதை நிவர்த்தி பண்ணுவதில்தான் ஆச்சாரியாளின் கவித்திறமை இருக்கிறது. இதற்காகவேதான் அவர் இரட்டை வில்லாக சொல்லக்கூடிய புருவங்களை ஒற்றை வில்லாக்கி உபத்திரவத்தை வலிய வாங்கிக் கொண்டிருக்கிறார். வில்லுக்கு இடையிலே ஏற்பட்ட ஊனம் மாதிரி கேப் ஏற்பட்டிருப்பது ஊனமே இல்லை என்பதற்கு இப்போது அவர் நூதன கல்பனையாக காரணம் சொல்ல ஆரம்பிக்கிறார். இது மன்மதனின் வில் என்கிறார். ரதிபதே என்று வருகிறதல்லவா? ரதியின் பதி மன்மதன். ரதிபதே தனு மன்யே, மன்மதனின் தனுஷ் என்று நினைக்கிறேன். இப்படி நினைப்பதற்கு ஆதாரம் காட்டுவீர்களா? ம், காட்ட முடியும். வதியே நேத்ராபியாம் மதுரகர ருசுபியாம் திருதகுணம், இதுதான் காரணம். எங்களுக்கு சம்ஸ்கிருதத்தில் பதில் சொன்னால் புரியவில்லையே. எங்கள் தேசத்து பிரதேசத்துக்கு பிரதேசம் அந்தந்த பாஷைகளை சொல்லிக்கொண்டு அதுகளையும் முறைப்படி படிக்காமல் வளர்க்காமல் ஒன்று தீர்மானமாக சாதித்து விட்டோம். அதாவது சம்ஸ்கிருதத்தை ஒரு மாதிரி க்ளோஸ் செய்துவிட்டோம். அதனால் தமிழிலே சொல்லுங்கோ. த்வதீயே உன்னுடைய, மதுகர ருசுபியாம் வண்டுகளாக பிரகாசிக்கிற, நேத்ராபியாம் இரண்டு கண்களால், திருதகுணம் இந்த வில் நான் உடையதாக இருக்கிறது. குணம் என்று நாணுக்கு பெயர். அம்பாள் உடைய இடவல கண்கள் நெற்றிக்கண்ணை சேர்க்காமல் டுவலாக சொல்லியிருக்கிறது. கருவண்டு பளபளக்கிற மாதிரியான விழிகளோடு இருக்கிறது. நெற்றிக்கண் சிவப்பு, அதை கருவண்டாக சொல்ல முடியாது. அதன் சமாச்சாரம் அடுத்த ஸ்லோகத்தில் வரும். இப்படி சொல்லிவிட்டு விட்டுவிட்டால் அடுத்த ஸ்லோகத்தை பற்றி தெரிந்து கொள்ளவும் உங்களுக்கு இப்பவே ஆர்வம் உண்டாகும். இரண்டு கருவண்டு கண்ணிலிருந்து புறப்படும் தீக்ஷ்ணமான பார்வை எல்லா பக்கமும் சமஸ்த ஜீவராசிகளையும் கடாட்சிப்பதற்காக கிருகிரு என்று சஞ்சரித்துக் கொண்டிருக்கிற வேகத்தில் அந்த இரண்டு வண்டுகளே ஏராளமான வண்டுகளின் வரிசை மாதிரி தெரிகிறது. ஸ்டில்ஸ் என்று அச்சலனப் பேரோடு இருக்கிற படங்களையே ஒரே வேகத்தில் மோஷன் பிக்சர் என்று விட்டால் அந்த வேக சலனமே துண்டு துண்டான படங்களை ஒரு தொடர்ச்சியான தாரையாக காட்டுகிறதல்லவா? அப்படி இரண்டே வண்டு கண் ஆனாலும் அதுகள் சுழலுகிற சுழற்சி வேகத்திலேயும் அதோடு அந்த பளபளப்பு கதிராக ஃபிளாஷ் பண்ணுவதிலேயும் அநேக வண்டுகள் சேர்ந்த ஒரு தொடர்வரிசை மாதிரி தெரிகிறது. ஒரு வண்டு வரிசை இந்த கண்கோடிக்கு அந்த கண்கோடி ஓடுகிறது போன்ற பிரமை உண்டாகிவிடுகிறது. அது வண்டுகளால் ஆன ஒரு நாண் கயிறு போலவே தோன்றுகிறது. மேலேயோ ஒரு தனுஷ், பொருத்தமாக அதற்கு பக்கத்தில் இப்படி நாண் வரிசை. வண்டு நாண் மன்மதனுக்குத்தானே உண்டு. மௌர்வி மதுரகமயி என்று ஆரம்ப ஸ்லோகம் ஒன்றிலேயே ஸ்லோகம் ஆறில் சொல்லியிருக்கிறேனே, அதனால்தான் இது மன்மதன் வில் என்று நினைக்கிறேன். சரி, இது பொருத்தமாகத்தான் இருக்கிறது. அம்பாள் புருவத்தை பார்த்து தன்னை மறந்து நீங்கள் நின்றதற்கும் இதுதான் காரணம். அது மன்மதனுடைய வில்லான கரும்பு அல்லவா? லோகமாதாவின் புருவத்தில் கருணை கருப்பஞ்சாறாக தித்திக்க ஓடுகிறது. அதுதான் அப்படி வைத்த கண் வாங்காமல் பார்க்கும்படி செய்திருக்கிறது. சரி, மன்மதன் இந்த வில்லை வளைத்து யாரை ஜெயிக்கப் போகிறான்? வேறே யார்? பரமேஸ்வரனைத்தான். அவர் எந்த நிமிஷமும் தட்சிணாமூர்த்தியாக போய் ஏகாந்தத்தில் உட்கார்ந்து விட்டால் இந்த ஜனனியோடு ஜனகனாக அனுகிரகம் பண்ணிக்கொண்டே இருப்பதற்காகத்தான் மன்மதன் எப்போதும் சித்தமாக வில்லை நான் பூட்டி வைத்துக் கொண்டிருக்கிறான். அம்பாள் கொடுத்த சக்தி, அவள் போட்ட பிச்சையில்தான் இவனுக்கு இந்த அதிகாரம் இருக்கிறது. அவளுடைய கருவி மாத்திரம்தான் இவன். அதனால் அதை காட்டவே அம்பாளுடைய புருவம், விழிகள் இவற்றையே தன் கருவிகளாக, கரு விழிகளையே கருவியாக காட்டுகிறான். ஸ்லோகத்தில் சிக்கல் அவிழ்ந்து விட்டதா என்று கேட்டீர்களானால் அதுதான் இல்லை. இன்னும் அந்த சிக்கலுக்கு திருசமனுக்கு நான் வரவே இல்லை. வில் ஏன் ஐயா நடுவில் துண்டித்திருந்தாலும் விழாமல் இருக்கிறது என்ற கேள்விக்கு நான் இன்னும் சமாதானம் சொல்லவில்லையே. அதில்தான் காம்ப்ளிகேஷன். இப்போதுதான் அதை சொல்லப் போகிறேன். ஆச்சாரியாலும் அதை கொண்டு கடைசி வரியில்தான் வைத்திருக்கிறார். பிரகோஷ்டே முஷ்டௌச்ச சதகயதி நிகூடாந்தரம் உமே. கடைசிக்கு முன்வரியில் வரும் ஸ்வய இதர கர கிரகீதம் என்பதையே இதோடு சேர்த்து கொள்ள வேண்டும். அதில்தான் வபை இருக்கிறது. உமே என்று ஸ்லோகம் முடிவது அம்பாளை உமையே என்று கூப்பிடுவதுதான். அதில் ஒன்றும் சிக்கல் சிடுக்கல் இல்லை. பாக்கியை பார்ப்போம். பிரகோஷ்டே கையின் மணிக்கட்டாலும் முஷ்டௌச்ச முஷ்டியாலும், அதாவது குஸ்தி போடுகிறவர்கள் கை விரல்களை மடக்கி மூடிக்கொள்கிற போது ஏற்படும் முத்ரையாலும். இப்படி சொல்லும்போது புறங்கை பக்கத்தை தான் சொல்வது, உள்ளங்கை பக்கத்தை அல்ல.
புறங்கையும் அதில் விரல்களின் முதல் கணுவரை மடிந்தும் இருக்கிற முத்திரைதான் முஷ்டி. கையை இப்படி மூடிக்கொள்ளும் போது மறுபக்கம் அந்த விரல்களின் இரண்டு கணுக்கள் மடங்கி உள்ளங்கையை அழுத்தும். இந்த உள்ளங்கை பக்கத்தை முஷ்டி என்பது இல்லை. தமிழில் முட்டி என்பது முஷ்டிதான். முட்டி பார்ப்பான் என்பார்கள். அக்ரஹாரத்தில் ஒரு வீட்டிலும் முஷ்டி அளவுக்கு பிடித்து போடுகிற அரிசிக்கு அதிகமாக யாசகம் வாங்குவதில்லை என்ற விரதத்தோடு பூர்வத்தில் அநேகம் பிராமணர்கள் இருந்திருக்கிறார்கள். அவர்களை வைத்துத்தான் முட்டி பார்ப்பான் என்று பெயர் ஏற்பட்டிருந்தது. இப்போதோ ஒரு இடம் பாக்கி இல்லாமல் எங்கே பணம் சௌகரியம் கிடைக்கிறது என்று முட்டி முட்டி பார்ப்பவனாக இருப்பதால் முட்டி பார்ப்பானாக இருக்கிறான். மணிக்கட்டும் முட்டியும் என்று இரண்டையும் சேர்த்துச் சொல்வதற்குத்தான் பிரகோஷ்டே முஷ்டவுச்ச என்று ச போட்டிருக்கிறார். ஸ்தகயதி நிகூடாந்தரம் என்று வருவதில் நிகூட அந்தரம் என்றால் தெரியாமல் இருக்கும் இடைப்பகுதி என்று அர்த்தம். ஸ்தகயதி என்றால் மறைத்து வைத்திருப்பது. இந்த எல்லா வார்த்தைகளையும் கோத்து நாலாம் வரிக்கு அர்த்தம். மன்மதனின் மணிக்கட்டும் முட்டியும் சேர்ந்து வில், நாண் ஆகியவற்றின் மத்திய பாகம் நமக்கு தெரியாதபடி மறைந்திருக்கின்றன என்பது. ஒரு வில்லாளி வில்லுடைய தண்டின் நடுவிலேதான் முஷ்டியால் அதை பிடித்திருப்பான். அப்போது அந்த நடுபாகம் தெரியாமல் போய்விடும். அதேபோல் அந்த சமயத்தில் வில்லுடைய நாணுக்கு எதிரக்கே எதிரில் அவனுடைய மணிக்கட்டு வருமாதலால் நாணின் நடுபாகமும் தெரியாமல் மறைந்து போய்விடும். சட்டென்று பார்த்தால் ஒரு தனுசு, அதன் தண்டம், நாண் இரண்டுமே நட்ட நடுப்புற ஒரு சின்ன இடைவெளி விட்டு அப்படியே துண்டித்து போய், ஆனாலும் அதிசயமாக அந்த துண்டங்கள் சிதறி விழாமல் நிற்பதாக தோன்றும். அப்புறம் கவனித்தால்தான் துண்டிக்கவில்லை, வில்லாளியுடைய முட்டியும் மணிக்கட்டும் தான் அந்த பாகங்களை மறைத்திருக்கிறது என்று புரியும். அம்பாளுடைய புருவ வில்லுக்கு நடுவில் ரோமமில்லாத புருவ மத்தியும் முழிகளான நாணுக்கு நடுவில் நாசா தண்டமும் குறுக்கிட்டு அதுகளை துண்டித்த மாதிரி தெரிந்ததே. அது இப்படித்தான், துண்டிக்கவும் இல்லை, ஒன்றுமில்லை. அதை பிடித்து கொண்டிருக்கும் மன்மதனுடைய முஷ்டி பிரகோஷ்டங்கள்தான் இரண்டு மத்திய பாகங்களையும் மறைத்து இப்படிப்பட்ட பிரமையை உண்டாக்கிவிட்டன என்று ஆச்சாரியாள் சாதுரியமாக காரணம் காட்டுகிறார். இது கடைசி வரி. எந்த கை அப்படி மறைக்கிறது, வலதா இடதா என்பதை முந்தின வரியில் சவ்ய இதரகர கிரகீதம் என்பதால் தெரிவித்திருக்கிறார். சவ்ய வலது, சவ்ய இதரகர என்றால் வலதுக்கு வேறாக இருக்கிற கை, அவனது இடது கை. கிரகீதம் பிடிக்கப்பட்ட, மன்மதனின் இடது கையால் பிடிக்கப்பட்ட தனுசாக அம்பாளின் புருவங்களைச் சொல்கிறார்.
சவ்ய என்றால் இடது என்றும் சொல்வது உண்டு. சம்ஸ்கிருதத்தில் இப்படி சில வார்த்தைகள். ஒரே வார்த்தையே ஒரு அர்த்தமும் அதற்கு நேர் எதிர் அர்த்தமும் கொடுக்கும். சாயா என்றால் நிழல், ஒளி என்று இரண்டு அர்த்தமும் உண்டு. சிதி என்றால் வெளுப்பு, கருப்பு என்ற இரண்டு அர்த்தமும் உண்டு. அகோரம் என்றால் கோரமாக இல்லாதது என்றும் அர்த்தம், கோரமாக இருப்பது என்றும் அர்த்தம். நியாசம் சந்நியாசம் என்ற வார்த்தைகளுக்கு சேர்ந்திருப்பது என்று அர்த்தம், விட்டுவிடுவது துறப்பது என்றும் அர்த்தம். அப்படி இந்த சவ்யமும் ஒன்று வலது இடது என்று இரு பொருள்களும் கொடுக்கும். சகஸ்ரநாமத்தில் அம்பாளுக்கு இடப்பாகம் லக்ஷ்மியும் வலபாகம் சரஸ்வதியும் சாமரம் போடுவதாக நாமா சொல்கிற போது ச சாமர ரமாவாணி சவ்ய தக்ஷிண சேவிதா என்று இருக்கிறது. தக்ஷிணம் என்றால் வலது, அதை பற்றி சந்தேகமே கிடையாது. இதனால் இங்கே சவ்யம் என்பது இடதாகத்தான் இருந்தாகணும் என்றும் சந்தேகமில்லாமல் ஆகிறது. ஆனாலும் பொதுவிலே சவ்யம் என்பது வலது என்றே எடுத்துக்கொள்வது. வலதுதான் சோத்துக்கை, இடது என்னமோ கை என்கிற ரீதியில் எப்போதும் வலதுக்குத்தான் ஏற்றம் சொல்வது. சவ்யமான வலதாக இல்லாதது அபசவ்யம், அதாவது இடது தப்பாக, விபரீதமாக, அமங்கலமாக, அசங்கியமாக இருப்பதை அபசவ்யம் என்றே சொல்வார்கள். இங்கிலீஷ் படியும் வலது ரைட் என்றால் இடது ராங் தானே. இங்கே ஆச்சாரியாலும் வலதையே சவ்யம் என்கிறார். அடுத்த ஸ்லோகத்திலேயே அம்பாளுடைய வலதுகண் சூரியன், இடதுகண் சந்திரன் என்னும்போது வலதுகண்ணை சவ்யம் தவ நயனம் என்று சொல்லியிருக்கிறார். ஆகையால் இங்கேயும் அந்த அர்த்தம்தான் பொருந்தும். சரி, இந்த எக்ஸ்பிளனேஷன்லாம் எதுக்கு? வலதோ இடதோ ஏதோ ஒரு கையாலே மன்மதன் அம்பாளுடைய புருவவில்லை பிடிச்சுண்டுதான் இருக்கான்னு விச்சுண்டா போறது போதாது. வில்லு தண்டுடைய நடுபாகமும் அதே போலவே நாணின் நடுபாகமும் மறைக்கப்பட்டிருக்கிறதே. இவை இப்படி இருப்பதற்கு வில்லாளி எந்த கையால் வில்லை பிடித்திருக்கிறான் என்று தெளிவாக காட்டினால்தான் பதில் கிடைக்கும். இல்லாமலா ஆச்சாரியாள் வார்த்தைகளை எக்கானமைஸ் பண்ணுவதற்கே பேரெடுத்தவர். சாமான்களை வீண் பண்ணாமல் ஒழுங்காக குடுத்தனம் பண்ணுபவர்கள் செட்டும் கட்டுமாக யூஸ் பண்ணுவது போல வார்த்தைகளை போடுகிற அவர் வெறுமே கரகிரகீதம் என்று சொல்லாமல் மெனக்கிட்டுக் கொண்டு சவ்ய இதர கரகிரகீதம் என்று போட்டிருக்கிறார். இடது என்பதற்கு நேராக அதற்கு உள்ள வாமம் என்ற வார்த்தையை போடாமல் சவ்யேதரம், அதாவது சவ்ய இதரம் வலதுக்கு மாறானது என்று அவர் போட்டது ரொம்பவும் காரணத்தோடுதான். பொதுவாக எந்த வில்லாளியுமே வில்லை இப்படி இடது கையால் தான் பிடித்துக் கொள்வான். பிடித்துக்கொண்டு வலது கையால் அதில் அம்பு தொடுத்து விடுவான். வில்லை பிடித்துக் கொள்வதை விட பான பிரயோகம்தானே முக்கியம். வலது கையால் தான் எந்த வேலையும் வாகாக ஃபேஸ்டைலாக பண்ண முடியும். அதி சாமர்த்தியசாலிகள் தான் இடது கையாலும் பண்ண தேர்ச்சி சம்பாதித்துக் கொள்வது. அந்த மாதிரி தேர்ச்சி இந்த மன்மதனே சம்பாதித்துக் கொண்டவன்தான். அதாவது அவன் வலது கையால் சவ்ய கரத்தாலேயே இங்கே சொல்லியிருக்கிறார் போல சவ்ய இதர கரத்தால் இல்லை, சவ்ய கரத்தாலேயே வில்லை பிடித்துக்கொண்டு முக்கியமான காரியமாகிய பானப்பிரயோகத்தை சவ்ய இதரமான இடது கையால் செய்யவல்ல மகா வில்லாளியாவான். இம்மாதிரி வலக்கையால் வில்லை பிடித்துக் கொள்ளும் சாமர்த்தியசாலிகளுக்கு சவ்யசாசி என்றே பெயர் கொடுத்து சிறப்பித்திருக்கிறது. அர்ஜுனனுக்கு அந்த பேர் உண்டு. கீதையிலே பகவான் நிமித்த மாத்திரம் பவ சவ்யசாசின் என்கிறார். அந்த அர்ஜுனனின் கை கருவியாக மட்டுமே தனுஷ் இருந்து கொண்டு அவன் பண்ணுவிப்பதையே பண்ணுகிற மாதிரி தம்முடைய உத்தேசப்படியே பண்ணும் கருவி மாத்திரமாக அவன் இருக்க வேண்டும் என்று உபதேசிக்கிற போது இப்படி சொல்லியிருக்கிறார். நீ பெரிய சவ்யசாசியாக உன்னுடைய காண்டீவ தனுசை இழுக்கிற இழுப்புக்கு இழுத்தாலும் நீ உன்னையே தனுசாக்கிக் கொண்டு நான் இழுக்கிற இழுப்புக்கு இழுபட வேண்டியதுதான். சவ்யசாசிக்கும் நான் சவ்யசாசி என்ற தத்துவத்தை அப்படியே கண்டென்ஸ் பண்ணி நாலே வார்த்தையில் போட்டுவிட்டார். இடி இந்திரனுடைய வஜ்ராயுதம், மழைக்கு தேவதையே அவன்தான். அர்ஜுனன் இந்திர குமாரன் ஆனபடியால் இடி விழாமல் இருப்பதற்கு பிரார்த்தனையாக அர்ஜுனனின் பத்து பேர்களை ஒரு ஸ்லோகமாக கொடுத்திருக்கிறது. அங்கேயும் சவ்யசாசி வருகிறது. அர்ஜுன பல்குண பார்த்த கிரீட ஸ்வேதவாகனகா பீபத்சு விஜய கிருஷ்ண சவ்யசாசி தனஞ்சயகா. அர்ஜுனன் சமாச்சாரம் இருக்கட்டும், அதுக்கு இப்போ என்ன வந்தது? மன்மதனும் அவனாட்டமா சவ்யசாசி? அப்படி இருந்தும் இங்கே அவன் சவ்யமில்லாத கையாலேயே புருவவில்லை பிடிச்சுட்டிருக்கிறதா ஆச்சாரியாள் பாயிண்டடாக காட்டியிருக்காருங்கிறேள். என்ன பாயிண்ட்? அதை சொல்லுங்கோ. சொல்கிறேன். ஒரு வில்லாளி வில்லை அதன் மத்திய பாகத்தில் கையாலே பிடித்துக் கொள்ளும்போது நாம் அவனுக்கு எந்த பக்கத்திலே இருந்து கொண்டு பார்க்கிறோம் என்பதை பொறுத்தே அதனுடைய நாணின் மத்திய பாகமும் மறைக்கப்பட்டோ மறைக்கப்படாமலோ இருக்கும். இப்போது நன்றாக சித்திரமாக கல்பனை பண்ணிக்கொண்டு பாருங்கள். அம்பாளுடைய புருவத்தை மன்மதன் வில்லாக வளைப்பதாக வைத்துக் கொள்கிற போது நாம் அவனுக்கு எந்த பக்கத்தில் இருக்கிறோம்? இடது பக்கத்தில்தான். அவனுடைய வலது பக்கத்தில் அம்பாளுடைய முகம் பின்னந்தலையேதான் வரும். நன்றாக சித்திரம் பண்ணி பாருங்கள். அம்பாள் சுவாமிக்கு இடது பக்கத்தில் தான் இருப்பாள்.